அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள், கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். இதற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா மூன்று பொருள் முக்கியமாக தேவைப்படும். ஒன்று, ஒரு வெற்றிலை தேவைப்படும். இரண்டு, மிளகு தேவைப்படும். மூன்று, கல்லுப்பு தேவைப்படும். ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். இந்த பொருள் மட்டும்தான் நமக்கு தேவை. இதில் மூன்று பொருளை சேர்த்து நம் வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனைலாம் தீரும். இது செவ்வாய்க்கிழமை தினத்தன்று எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னு செவ்வாய் ஹோரையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது செவ்வாய் ஹோரை இரவு எட்டு டு ஒன்பது வரும் அல்லது மதியம் ஒன்று டு இரண்டு வரும். இந்த நேரத்தில் கூட இந்த பரிகாரம் செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எப்பயும் போல் மஞ்சள் தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூன்று மிளகு மட்டும் அல்லது ஒன்பது மிளகு அல்லது ஐந்து மிளகு, இதில் மூன்று மிளகு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். எடுத்துகிட்டு அந்த நீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து ஒன்பது கல்லுப்பு அல்லது எண்ணி போடுற மாதிரி இருந்தால் ஒன்பது கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அதில் வந்து ஒரு வெற்றிலை ஒரு வெற்றிலை வந்து உள்ளே வச்சுருங்க. அந்த தண்ணிக்குள்ளே வந்து வெற்றிலை வச்சுருங்க. வைத்துட்டு இது வந்து கிழக்கு திசை பார்த்து, அதாவது நீங்கள் வந்து வடகிழக்கில் வைக்கலாம், தென்கிழக்கில் வைக்கலாம், கிழக்கு திசை பார்த்த மாதிரி வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எவ்வளோ கடன் கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து சீக்கிரம் அடைவதற்கான யோகம் உங்களுக்கு அமையும். ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும். உங்களுக்கு இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ்லாம் இது எடுத்துடும். சீக்கிரமாக உங்களுக்கு அந்த கண் திருஷ்டி தொல்லை, கடன் தொல்லை எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடனே பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியால் தான் உருவாகுது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதிகப்படியான கண் திருஷ்டி, அதிகப்படியான கர்ம வினை மூலமாக தான் நமக்கு கடன் உருவாகுது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு சரியாவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு நிமிடம் போதும் நமக்கு. இப்போ வெற்றிலை இல்லாத பட்சத்தில் கற்பூரவல்லி இலை, அதாவது ஓம இலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இலை ஒரு இலை கூட நீங்கள் தண்ணீரில் போட்டுடலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா வெற்றிலை போடுங்க. வெற்றிலை கிடைக்காதவர்கள் மட்டும் கற்பூரவல்லி இலை போடுங்க. சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? ஸோ அதனால் வெற்றிலை எல்லார் கையிலையும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்துட்டு பாருங்கள். பூஜையில் கூட இதை நீங்கள் வைக்கலாம். கிழக்கு பக்கமும் வைக்கலாம் அல்லது பூஜை அறையில் கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ தென்கிழக்கு வடகிழக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் நீங்கள் ஏன் பூஜை அறை தென்மேற்கில் வச்சுருக்கிறீங்க அப்படி இருந்தால் கூட நீங்கள் பூஜை அறையில் கூட நீங்கள் வைக்கலாம். லக்ஷ்மி படத்திற்கு முன்னாடியோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த தண்ணீரை எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா அந்த வெற்றிலை வந்து இரண்டு மூன்று நாளில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அப்போது நீங்கள் எடுத்துருங்க. வியாழக்கிழமை கூட நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த தண்ணீரை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க, ஊற்றிருங்க.
இந்த வெற்றிலை வந்து செடிக்கடியில் கூட போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா பூஜை குப்பையுடன் சேர்த்து நீங்கள் குப்பையில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இது செய்யணும். மற்ற நாளில் வந்து செய்கிறது வந்து நமக்கு அந்தளவுக்கு வந்து யூஸ் ஆகாது. செவ்வாய்க்கிழமை செய்யும்போது தான் நமக்கு அந்த கடன் தொல்லை வந்து நீங்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, செவ்வாய்க்கிழமை தினத்தன்று கடன் இருக்குது அப்படின்னா கடனை அடைக்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அடைய ஆரம்பிக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இருக்கிற கடன் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்கள் கைக்கு வந்து பணம் வராமல் இருக்குது. நீங்கள் யாருக்காவது பைசா கொடுத்துருக்குறீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு செலவுக்காக கேட்டாங்க, ஒரு அவசரத்துக்காக கேட்டாங்க, நான் கொடுத்தேன், ஆனால் அவங்க தரவே மாட்டேங்கிறாங்க. அப்படி இருப்பவர்களும் இதை செய்து பாருங்கள். பணம் உங்களை தேடி வரும். வராத பணம் கூட உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பண பிரச்சனை இருப்பவர்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். கடன் பிரச்சனை இருப்பவர்களும் செய்யலாம். வராத பணம் வருவதற்காகவும் இது செய்யலாம். எல்லாத்துக்குமே நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் செய்யுங்க. ரெண்டு நிமிடம் தான் இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு ஆகும். ஆனால் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.